ஸ்ரீரங்கத்தில் தே.மு.தி.க நிறுவன தலைவர் captain vijayakanth பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவரும் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் தமிழ் திரைப்பட உலகில் கேப்டன் என்று அன்போடு அழைக்கப்பட்ட திரு vijayakanth அவர்களின் 72வது பிறந்த தின விழா திருச்சி ஸ்ரீரங்கத்தில் நடைபெற்றது. ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஸ்ரீரங்கம் பகுதி 1வது வார்டு மேலூர் சாலை மூலத்தோப்பு பகுதியில் தெற்கு மாவட்டம் சார்பில் ஸ்ரீரங்கம் பகுதி 1 வட்டக்கழக செயலாளர் TV Suresh Manikandan மற்றும் வட்டக்கழக நிர்வாகிகள் ஏற்பாட்டின் பேரில் நடைபெற்றது. ஸ்ரீரங்கம் பகுதி கழக செயலாளர் திரு R. Sakthivel கழக கொடியேற்றி அன்னதானம் வழங்கினார். இதில் கழக இந்நாள் முன்னாள் நிர்வாகிகள் Durai Pugazhendhi, Sakthivel, singer Ravi, Rangaraj, auto Rangan, Vadamalai, Janatha Ravichandran, EB Bhaskar, Thangadurai, Anbazhagan, Peter, Sasikumar, Murugan மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டு மறைந்த முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் captain vijayakanth அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மலர் அஞ்சலி செலுத்தினார்கள். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியின் ஸ்ரீரங்கம் பகுதி 1வது வட்ட கழக தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் திறன்பட ஏற்பாடு செய்திருந்தனர். New Trichy Times செய்திகளுக்காக சங்கரராமன், ஸ்ரீரங்கத்திலிருந்து.